Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சூப்பரான அட்டகாசமான ஒரு தேங்காய் பாறை மீன் குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த மீன். பாருங்க, இது ஒரு அரை கிலோ அளவுக்கு எடுத்து நல்லது பாருங்க பீஸ் பண்ணி இது மாதிரி கட் பண்ணி, பெரிய மீன் இது கொஞ்சம் சைஸு, அதனால இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன். வால், நடுவில் இருக்க சதை, அதுக்கப்புறம் தலை எல்லாத்தையும் கட் பண்ணி க்ளீன் பண்ணி நல்லா மஞ்சத்தூள் போட்டு ஒரு 3-4 முறை கழுவி வச்சிருக்கேன். இப்போ மற்ற பொருள்லாம் பார்க்கலாம். இப்போ பாருங்க, ஒரு 2 பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன். 2 பெரிய தக்காளி எடுத்து கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கொத்தமல்லி. இப்போ வந்து ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன். மற்ற பொருள்லாம் நம்ம போடும்போது என்னென்னு பார்த்துடலாம். மற்றபடி மிளகாய் தூள், மஞ்சள் தூள், வெந்தயம் மற்றெல்லாம் நம்ம போடும்போது என்னென்ன மசாலான்னு உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இதை எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் சிம்ல கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். மீன் குழம்புக்கு நம்ம ஒரு தேங்காய் விழுது அரைச்சிக்க போறோம். ஒரு கால் மூடி அளவு தேங்காய் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கிறேன், அதையும் போட்டுக்கிறேன். போட்டு இது மூணுத்தையும், இது தேங்காய், மிளகு, சீரகம், சோம்பு, இது நாலுத்தையும் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் மீன் குழம்பு எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நல்லா தண்ணியில போட்டு ஊற வச்சிருக்கேன். இது அதுக்கப்புறம் கரைச்சி ஊற்றிக்கலாம். கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் வச்சுக்கிறேன். தண்ணியெல்லாம் காஞ்சிருச்சு. இப்ப தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஸ்பூன் அளவு நான் கடுகு சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரு 4 பூண்டு கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் போட்டுறேன். இப்போ ஒரு 2 பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, கட் பண்ணி வச்சிருக்கிற 2 பெரிய வெங்காயம். இப்போ நல்லா வதக்கி விட்டுங்க. நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் வந்து நல்லா ஒரு ப்ரௌன் கலரா மாறட்டும். இதுக்கு வந்து கண்ணாடி பதம்லாம் இல்லை, இன்னும் கொஞ்சம் டீப்பாவே நம்ம வதக்கணும். இப்போ கட் பண்ணி வச்சிருக்கிற இந்த 2 தக்காளியை போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மீடியமா சேர்த்துக்கோங்க, அதுக்கப்புறம் கூட தேவைன்னா போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கிற இந்த கொத்தமல்லியை சேர்த்துறேன். தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். இந்த நேரத்துல ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்து என்ன பண்ண போறோம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு 4 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபிஷ் கிரேவி மசாலா வந்து ஒரு 2 ஸ்பூன், சீரக பொடி வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சூப்பராக இருக்கும் மீன் குழம்புக்கு சீரக பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம். அரைச்ச தேங்காய் விழுது எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். மிக்சியை கழுவி தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த தேங்காவுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும் நல்லா. இப்போ நம்ம புளி தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நான் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். தேவையான அளவு நான் தண்ணியை ஊற்றிக்கிறேன் குழம்புல. ஏன்னா இது சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை, டிஃபன், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்க, மூடியை போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். மூடியை போட்டு மூடிடலாம். ஒரு 5 நிமிஷம் கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா எடுத்து பார்க்கலாம். இப்போ பாருங்க, நல்லா கொதிச்சு வந்துருச்சு. எல்லாம் பச்சை வாசனைலாம் போயிருச்சு. புளியோடைய பச்சை வாசனை எல்லாம் போயிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த மீனை போட்டுருக்குறோம். இப்போ எடுத்து வச்சிருக்க மீன்லாம் போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா அப்படி ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு மூடியை போட்டு ஓரளவுக்கு சிம்மில் வச்சு கொஞ்சம் கொதிக்க விடலாம். மீன் கொஞ்சம் வெந்து வரட்டும். இப்போ கொஞ்சம் கொத்தமல்லியை போட்டுக்குவோம். இப்போ பாருங்க, எடுத்துட்டு பார்க்கலாம். சூப்பராக கொதிச்சு வந்துருச்சு பாருங்க. பாருங்க, நல்லா கொதிச்சு எண்ணெய்லாம் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் திருப்பி கொத்தமல்லி தழையை கொஞ்சமாக தூவிட்டு கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்து வச்சிருக்கேன். மீன் குழம்புக்கு கருவேப்பிலை போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இறக்குற சமயத்தில் கருவேப்பிலையை போட்டுருங்க. இப்போ கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை, டிஃபனுக்கு எல்லாத்துக்குமே சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இதே போல் நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.